NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி ரிங் ரிங் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். எல்லோர் வாழ்விலும் ஒரு சீக்ரெட் இருக்கும். நம்ம நேசிக்கிறவங்களை சந்தோஷப்படுத்த சீக்ரெட்டை மறைச்சா தப்பில்லை என்பதுதான் படத்தின் ஒன்லைன். இன்று தகவல் தொடர்பு சாதனங்கள் எந்த அளவுக்கு பெருகிறதோ அதே அளவு அழுத்த மனக்குமுறலை வெளிப்படுத்துதல், கள்ளக்காதல், பாலியல் தொடர்பான படங்கள் பார்த்தல் போன்றவை சமுதாயத்தை தவறான பாதைக்கு அழைத்து செல்வதாக தோன்றுகிறது. அதிலும் குறிப்பாக நம் இளைஞர்களை செல்போன் பார்த்து நிறைய தவறு செய்கிறார்கள். திருமணமான ஆணும் பெண்ணும் கள்ளக்காதலுக்கு துணை போகிறார்கள். செல்போன் இதையெல்லாம் வைத்து ஒரு சுவாரஸ்யமான கதைக்களத்தை உருவாக்கி வெற்றி பெற்றிருக்கிறார் இயக்குனர் சிவா. அவருக்கு பர்த்டே அவரது மனைவி பூஜாவும் சாக்ஷி அகர்வால். சிவாவும் தன் நண்பர்களை தன்னுடைய பர்த்டேவுக்கு அழைக்கிறார். புதுச்சேரி வழக்கறிஞராக இருக்கும் தியாகு விவேக் பிரசன்னா அவர் மனைவி சைலஜாவுடன் கலந்து கொள்கிறார். அடுத்த கதிர் டேனியல் என்கிற பிளேபாய் காதலித்துக் கொண்டே ரஞ்சினி, ஜெனி என்ற இளம் பெண்களுடன் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய காதலியான ரஞ்சினி பர்த்டே பார்ட்டிக்கு வருகிறார். அடுத்து சுந்தர், இவர் தன் மனைவி உடல்நலம் சரியில்லை என்று தனியாக வருகிறார். அவரும் அந்த பர்த்டே பார்ட்டியில் கலந்து கொள்கிறார். இந்த நான்கு நண்பர்களும் பர்த்டே செலிப்ரேஷன் செய்ய வரும் ஒரு கேம் விளையாடுகிறார்கள். அதாவது தங்களிடம் இருக்கும் செல்போனை ஆன் செய்துவிட்டு டேபிளில் வைத்து விட வேண்டும். செல்லில் இருந்து மெசேஜ் வேறு எந்த போன் கால் வந்தாலும் எல்லோரிடம் காட்ட வேண்டும் என்பது இந்த கேம். அவர்கள் நான்கு பேருக்கும் வரும் போன் காலும் மெசேஜும் அந்த பர்த்டே பார்ட்டியில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, குழப்பத்தை உருவாக்குகிறது என்பதே படத்தின் கதையாக சொல்லப்பட்டிருக்கிறது. சிவா தன் மனைவி பூஜாவுக்கு ஏற்பட்ட குழப்பத்தை தீர்த்து வைத்தாரா? பூஜா தன் கணவரிடமிருந்து அந்த சீக்கிரட்டை தெரிந்து கொண்டாரா? கதிர் தன் காதலியுடன் அந்த பாட்டில் கலந்து கொண்டவர் இன்னொரு காதலி வந்ததால் குழப்பம் நீடித்ததா இல்லையா? சுந்தர் ஓரின சேர்க்கையாளர் என்பது தெரிந்த பிறகு அவரது மனைவி இந்து எடுக்கும் முடிவு என்ன? இந்த குழப்பங்களுக்கெல்லாம் அழகாக முடிச்சு போட்டு அற்புதமாக திரைக்கதை அமைத்து கலகலப்பான ஒரு நல்ல படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர். வாழ்த்துக்கள் சார். சிவாவாக வரும் பிரவீன் ராஜ் நடிப்பு நன்றாக இருக்கிறது. மனைவிக்காக அவர் செய்யும் அந்த செயல் நெகிழ வைக்கிறது. புதுச்சேரி வழக்கறிஞராக இருக்கும் விவேக் பிரசன்னா படத்தின் வில்லனோ என்ற பாணியில் இவரது கதாபாத்திரம் போகிறது. முடிவில் மனதை தொடுகிறார். டேனியல் கதிர் என்ற கதாபாத்திரத்தை பிளேபாயாக வருகிறார். எல்லா பெண்களும் காதலிக்கும் அவர் குறும்பு ரசிக்க வைக்கிறது. அர்ஜுன் சுந்தரன் கதாபாத்திரத்தை தன் நண்பனுக்காக வீண் பழி ஏற்று திண்டாடும் காட்சியிலும் மனைவி விட்டு கொடுக்காமல் பேசும்போதும் காட்சி கண்கலங்க வைத்து விடுகிறார். மற்றும் படத்தில் சாக்ஷி அகர்வால், சியாம் சித்தா, ஜமுனா, சகானா என பலரும் தங்கள் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்துகிறார்கள். இசைப்பேட்டை வசந்த் பின்னணி இசையால் சிறப்பித்திருக்கிறார். ஒளிப்பதிவு பிரசாத் சிறப்பாக ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். படத்தொகுப்பு தொய்வில்லாமல் போகிறது. ஆர்ட் டைரக்டர் தினேஷ் மோகன் சிறப்பாக தனது பணியை செய்திருக்கிறார். வெற்றிகரமான படம் வந்திருக்கிறது. இப்படத்தை தியா ஸ்ரீ கிரியேஷன்ஸ் மற்றும் ரூல் பிரேக்கர்ஸ் டைரக்ஷன் சார்பில், புரொடக்ஷன் சார்பில் ஜெகன் நாராயணன், சக்திவேல் தயாரித்துள்ளனர். திருமணத்துக்கு முன்பு காதலர்கள் போனை மாற்றிக்கொண்ட கதை லவ் டுடே என்றால், திருமணத்துக்கு பிறகு தம்பதிகள் போனை மாற்றிக்கொண்ட கதை ring ring. Vivek Prasanna, Sakshi Agarwal, Daniel, Annie Pope, Praveen Arjunan, Swayam, Sahana, Jamuna ஆகியோர் நல்ல நடிப்பை வழங்கியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். படத்தின் மக்கள் தொடர்பாளர் சக்தி சரவணன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.